சண்டை நிறுத்தத்தை நடைமுறைப்படுத்துவது தொடர்பாக இந்தியா பாகிஸ்தான் ராணுவ அதிகாரிகளிடையே இன்று முக்கிய பேச்சுவார்த்தை. ரஃபேல் போர் வானூர்திகளை பாகிஸ்தான் ராணுவம் சுட்டு வீழ்த்தியதா? இழப்புகள் போரின் ஒரு பகுதி என இந்திய வான்படை தளபதி விளக்கம். மாமல்லபுரம் அருகே திருவிடந்தையில் கோலாகலமாக நடைபெற்ற சித்திரை முழு நிலவு இளைஞர் பெருவிழா மாநாடு, லட்சக்கணக்கானோர் பங்கேற்பு. ஊமை சனங்களுக்கு கல்வி வேலைவாய்ப்பில் உரிய இடஒதுக்கீடு கிடைக்கும் வரை போராடுவேன், மருத்துவர் ராமதாஸ் உறுதி. வன்னியர்களுக்கான உள் ஒதுக்கீடு விவகாரத்தில் முதலமைச்சர் ஸ்டாலின் துரோகம் இழைப்பதாக anbumani ramadoss குற்றச்சாட்டு. தமிழகத்தில் சாதிவாரி சர்வே எடுப்பது உட்பட 14 தீர்மானங்கள் சித்திரை முழு நிலவு பெருவிழா மாநாட்டில் நிறைவேற்றம். தங்கம் விலையில் பவுனுக்கு 1320 ரூபாய் சரிவு. சென்னையில் ஒரு பவுன் அணிகலன் தங்கம் 71,360 ரூபாய்க்கு விற்பனை. மதுரையில் கோலாகலமாக நடைபெறும் சித்திரை பெருவிழா. பச்சை பட்டுடுத்தி வைகை ஆற்றில் இறங்கினார் கள்ளழகர். திருவண்ணாமலையில் அதிமுக மாவட்ட செயலாளர் ஜெயசுதா இரத்த தானம் செய்வது போல் சித்தரித்து புகைப்படம் எடுத்துக்கொண்டதால் சர்ச்சை. விழுப்புரத்தில் நடைபெற்ற திருநங்கைகளுக்கான அழகி போட்டியில் தூத்துக்குடியைச் சேர்ந்த சக்தி என்பவர் சிறந்த அழகியாக தேர்வு.